வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார். சார், ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற உடனே பேக்டோர் நெகோசியேஷன், அது கிட்டத்தட்ட சட்டவிரோதமான ஒரு விஷயமாக ஃபினான்ஸ் கமிஷன் கிட்ட அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு, அந்த பகிர்வை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு நெகோசியேஷன் செய்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வெளியாகி இருக்கிறது. அது ஒரு ஓப்பன் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நடந்ததன் மூலமாக அன்இன்டென்ஷனலாக வெளியில் வந்துருச்சு. பட் சொல்லியிருக்கக்கூடியவர் நித்தி ஆயோக்கினுடைய தலைவராக, சிஇஓவாக இருக்கக்கூடியவர் அப்படின்னும் போது ரொம்ப ஹைலி கான்ஃபிடென்ஷியல் விஷயமாக இருக்க வேண்டியது. இந்த டெவலப்மெண்ட்ஸ் குறிப்பாக அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அதில் என்ன மாதிரி இருக்குங்க சார்?
ஆமாம், பிவிஆர் சுப்பிரமணியம் என்கின்ற the CEO of government think tank Niti Aayog, these revelations of financial haggling behind the scenes maneuvering in the making of the federal budget came from BVR Subramaniam, the CEO of government think tank NITI. இப்போ நித்தி ஆயோக் சிஇஓவாக இருக்கார் அவர். பழைய பிளானிங் கமிஷனை தான் கலைச்சிட்டு நித்தி ஆயோக்னு கொண்டு வந்தாங்க. அவர் வந்து இப்போ ஒரு கூட்டத்தில் அதாவது வந்து ஒரு ஹால் மீட்டிங்கில் பேசும்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற முதல் ஆண்டு 2014 வந்து முதல் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறாங்க. ஏன்னா 2014 பிப்ரவரியில் வந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வந்து இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து மன்மோகன் சிங் மோடி கவர்மெண்ட் வந்தோன்னா ஃபுல் பட்ஜெட்டு ஜூன் ஜூலையில் தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னால் இப்போ நித்தி ஆயோக் ஃபினான்ஸ் கமிஷன், அதாவது நிதிக்குழு இருக்கு இல்லையா, 14வது நிதிக்குழுவுக்கு 14th finance கமிஷனுக்கு ஒரு தூது அனுப்புகிறார் நரேந்திர மோடி. அதாவது மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதியை வந்து, அதாவது மத்திய அரசு தனக்கு வரக்கூடிய வரியிலிருந்து எவ்வளவு சதவிகிதத்தை மாநிலங்களுக்கு பிரித்து அளிக்க வேண்டும் என்பதை பற்றி ஆராய்வதற்காக இந்திய அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஃபைனான்ஸ் கமிஷன், மத்திய நிதிக்குழு. அந்த நிதிக்குழுவுக்கு மோடி அவர்கள் அனுப்பிய தூதில் வந்து ஒரு அதிகாரி மூலமாக அனுப்புகிற தூதில் வந்து நீங்கள் மாநிலங்களுக்கான அந்த நிதியை வந்து குறைக்கணும், அதிகமாக அது வந்து மாநிலங்களுக்கு வந்து கொடுக்கறதுனால வந்து மத்திய அரசுக்கு வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிவித்ததாகவும், ஆனால் அதனை வந்து அப்பொழுது இருந்த அந்த finance commission chairman YV Reddy அவர்கள் நிராகரித்து விட்டதாகவும் சுப்பிரமணியம் வந்து ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். எங்கே பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, Subramaniam shared the information while speaking at a panelist at a seminar on financial reporting in India, which has been organized last year by the non-governmental think tank, the Center for Social and Economic Progress. அதாவது Center for Social and Economic Progress, CSEPன்னு ஒரு அமைப்பு, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். ஓராண்டுக்கு முன்பு கடந்த ஆண்டு ஒரு பேனல் டிஸ்கஷன் நடத்துகிறாங்க. ஒரு 4 சவுத்துக்குள்ளே நடக்கிற ஒரு டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷனில் பேசும்பொழுது அவர் சொல்கிறாரு, இந்த விஷயங்களை சொல்லிட்டு, in his remarks, another first by a government official, he revealed how the federal budgets are covered in layers and layers of attempt to cover the truth. உண்மையை மறைச்சு தான் மத்திய நிதிநிலை அறிக்கைகள் வந்து போடப்படுது. He added that he was sure you will have a Hindenburg who will open up the accounts if they are transparent. இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்ததுன்னா வந்து ஹிண்டன்பர்க் மாதிரி யாராவது ஒருத்தர் உள்ளே வந்தாங்கன்னா நிறையா உண்மைகள் வெளியில் வரும்னு அவர் சொல்கிறார். இது என்ன நடந்திருக்குன்னா, இந்த தகவலை வந்து இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கில்டுன்ற அந்த
Reporters Collective
reporters கலெக்டிவ்ன்ற சர்வதேச அமைப்பு வந்து எங்கேயோ ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ், யூடியூப், ஏதோ ஒரு யூடியூப்பை சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இது அவங்க கண்ணுக்கு வருது. இதை பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை செய்தியாக போடுறதுக்கு முன்னால் கருத்து கேட்குறாங்க பிஎம் ஆஃபீஸில் என்னமோ. அப்போ அது என்ன நடக்குதுன்னா, despite his headline grabbing revelations, the seminar's YouTube live stream has garnered little more than 500 views. இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியை பல நாளிதழ்களில் வந்து தலைப்பு செய்திகளை வந்து திருடக்கூடிய அளவுக்கு, கவரக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த யூடியூப் லைவ் ஸ்ட்ரீம் வந்து வெறும் 500 வியூவர்ஸ் தான் பார்த்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் இமீடியட்டாக வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு உங்கள் கருத்து என்னன்னு கேட்ட பிறகு, hours after the Reporters Collective sent detailed queries to PMO, public access to the video of the seminar was cut off on the CSEP YouTube channel. அந்த Centre for Social and Economic ப்ராக்ரஸோட யூடியூப் சேனலுக்கு இருந்த பப்ளிக் ஆக்சஸை பிஎம்ஓக்கு வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வந்து உங்கள் கருத்து என்னன்னு கேட்டப்ப கம்ப்ளீட்டாக வந்து
வீடியோக்கான ஆக்சஸை எடுத்துட்டாங்க.
வீடியோ எடுத்துடுறாங்க. இதுக்கு முன்னால் வந்து இப்போ நேயர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த ஃபினான்ஸ் கமிஷன்னா என்ன? இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950ஆம் ஆண்டு உருவானதுலேருந்து பல அரசியலமைப்பு சாசன அமைப்புகள் இந்தியாவில் உருவெடுக்கின்றன. சட்டமன்றங்கள், நாடாளுமன்றங்கள் சட்டத்தை இயற்றக்கூடியது, நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள், CAG, Controller and Auditor General of India, மத்திய அரசோட செலவினங்களை தணிக்கை செய்யக்கூடிய அமைப்பு. இவையெல்லாம் இப்போ நாம் பேசுகிறதெல்லாம் அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள்.
Election commission.
Election Commission of India, நாலாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதில் ஒன்று தான் ஃபினான்ஸ் கமிஷன். ஃபினான்ஸ் கமிஷனோட வேலை என்னென்னா, as per India's constitution, an independent finance commission made up of economists and public finance experts decides what percentage of money the federal government should share with the states from its tax collections, excluding those it labels as cess or surcharges. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய நம்முடைய மேதைகள், சட்ட வல்லுநர்கள் தன்னிச்சையான அதிகாரம் கொண்ட, அரசியலமைப்பு சாசனத்தின்படி தீர்மானிக்கப்பட்ட தன்னிச்சையான அதிகாரம் கொண்ட, அதாவது அரசோட கட்டுப்பாடு இல்லாத தன்னிச்சையான அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பாக நிதி கமிஷனை, ஃபினான்ஸ் கமிஷனை உருவாக்குறாங்க. இதில் வந்து பொருளாதார நிபுணர்கள் மற்றும் பொது வாழ்க்கையில் உள்ள நிதி சம்பந்தமான விஷயங்களில் நிபுணர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய பிரதான வேலை என்னென்னா, decide what percentage of money the federal government should share with the states from its tax collections, excluding those it labels as cess or surcharges. அதாவது மத்திய அரசு ஆண்டுதோறும் தனக்கு வரி விகிதங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தில் எவ்வளவு சதவிகிதத்தை மாநிலங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானிப்பது தான் ஃபினான்ஸ் கமிஷனோட வேலை. ஆனால் இவ்வாறு அந்த பகிர்ந்தளிப்பது என்பதில் செஸ் சர்சார்ஜுன்னு போடப்படக்கூடிய அந்த கூடுதல் வரிகள் வராது. இதுதான் காமன் மேனுக்கு புரிகிற மாதிரி தான் functioning of Finance Commission. The 14th Commission of Finance Commission was set up in 2013. 2013இல் doctor மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 14வது நிதிக்குழு அமைக்கப்படுகிறது. Around the same time, Narendra Modi, as the Chief Minister of State of Gujarat, was campaigning for the post of Prime Minister and made news for asking the commission to give states a 50% share of central taxes. அந்த காலகட்டத்தில் குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் என்ன சொன்னார் என்றால், ஃபினான்ஸ் கமிஷன் தன்னுடைய வருவாயில் 50% மாநிலங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் மோடி கதை அளந்து கொண்டிருந்தார், பேசிக் கொண்டிருந்தார். In its report that it submitted in December 2014, the commission recommended that states should get 42% of the share of central taxes, up from 32% they had been receiving until then. But Modi, now the Prime Minister and the Minister of and his Ministry of Finance, wanted to keep the state's share of taxes down at 33% and a larger portion for the federal government. Under the constitutional provisions, the government has only two options: accept the Finance Commission's recommendations or reject them and establish a new commission. It cannot argue, <clears throat> debate, or negotiate with it formally or informally. But the Prime Minister tried off-record parleys to get the chairman of the Finance Commission, Y.V. Reddy, was earlier governor of Reserve Bank of India, to par down his recommendations on the revenue share. In his comments on the panel, Subramaniam said he was the only other person in that conversation. அது என்ன நடந்ததுன்னா, 2013இல் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 14வது நிதி கமிஷன் அமைக்கப்படுது. அப்போ மோடி வந்து குஜராத் முதல்வராக இருக்கும்போது 50% ரெவென்யூ ஃபைனான்ஸ் கமிஷன் மாநிலங்களுடன் ஷேர் பண்ணணும்னு கேட்டார். டிசம்பர் 2014இல் Finance Commission, 14th Finance Commission தன்னுடைய அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாநிலங்களுக்கு மத்திய அரசு தன்னுடைய வருவாயில் 42% பகிர்ந்தளிக்க வேண்டும். அது வரைக்கும் 32% இருந்ததை 42% அவங்க உயர்த்துறாங்க.
இவர் 50 கேட்டிருந்தார் சிஎம் இருந்தது.
இவர் 50 கேட்டிருந்தார் சிஎம்மாக இருக்கும்போது. But Modi now the Prime Minister and his Ministry of Finance. ஆனால் மோடியும் அந்த கால அவரோட நிதி அமைச்சகமும் ஸ்டேட்ஸ் ஷேர் வந்து ஜஸ்ட் 1% இன்க்ரீஸ் பண்ணி 32லேருந்து 33%ஆக இருந்தால் போதும், மிச்ச மெஜாரிட்டி ஆஃப் the share வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு, மத்திய அரசுக்கு தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கொண்டிருந்தார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஃபினான்ஸ் கமிஷனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அரசியலமைப்பு சாசனத்தின் விதிகளின்படி ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ஒரு பரிந்துரையை கொடுக்குதுன்னா, ஒன்று மத்திய அரசு அதை முழுவதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது முழுவதும் நிராகரிச்சுட்டு புதுசாக ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். நிதி கமிஷனோட ஆர்கியூ பண்ணுறதுக்கோ டிபேட் பண்ணுறதுக்கோ பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ மத்திய அரசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்படி ஒரு அற்புதமான அமைப்பு அது 14th finance commission. ஏன்னா அப்போ தான் வந்து அதோட தன்னிச்சையான அந்த தகுதி என்பது காப்பாற்றப்படும். எல்லாத்தையும் அரசாங்கத்து காலடியில் வச்சுன்னா அது விளங்காமல் போயிடும்ன்ட்டு தான் அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய நிபுணர்கள் கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி டிபேட்ஸில் பல நாட்கள் பேசப்பட்டு எடுத்த முடிவு என்பது ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஃபினான்ஸ் கமிஷன் தன்னோட ரிப்போர்ட்டை கொடுத்துருது, அதுக்கு பேர் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துடுச்சுன்னா ஒன்று மத்திய அரசு அதை முழுவதும் ஏற்றுக்கொள்ளணும் அல்லது முழுவதும் நிராகரிச்சிடணும். அதை தாண்டி நிதி கமிஷனோட விவாதம் பண்ணுறதுக்கோ பேரம் பேசுகிறதுக்கோ பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ எந்த அதிகாரமும் மத்திய அரசு கிடையாது. இதுதான் அற்புதமான ஒரு அரசியலமைப்பு சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்க விதி. ஆனால் மோடி என்ன பண்ணியிருக்காரு, மறைமுகமாக எல்லாமே வந்து கைமைத்தன்மையுடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் தன்னோட அறிக்கையை சமர்ப்பிக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு முன்னாலேயும் அதுக்கு பிறகும் அப்போ YV ரெட்டின்னு ஃபார்மர் RBI governor தான் அதோட இதுவாக இருந்தார். அவங்க கூட பேசுகிறார், தன்னுடைய அதிகாரிகளை தூது அனுப்பி பேசுகிறார். 32%ன்றது அதிகபட்சம் 1% வேணால் ஏற்றிக்கோங்க, 10%லாம் ஏற்றாதீங்க, அதை குறைங்க அப்படின்ற இது வந்து அன்ஹர்ட் ஆஃப், யாருமே செய்யாத ஒரு அட்டுழியம். வாஜ்பாயிலேருந்து நேருலேருந்து வாஜ்பாயிலேருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் செய்யாத ஒரு விஷயம். இந்த பிரச்சனை வந்து இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும்போது the conversation lasted 2 hours. ஒரு கட்டத்தில் வந்து tripartite discussion between Doctor Reddy, Prime Minister and PV Subrahmanyam நடக்குது. ஒரு கட்டத்தில் வந்து YV Reddy என்ன சொல்லிடுறாரு, ஒரு 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே the conversation lasted 2 hours. Subramaniam said, but Reddy was unyielding. Subramaniam recall Reddy, telling him in good South Indian English, அப்பா go and tell your boss that he has no choice. அதாவது நீ வந்து 32%ன்றதை 42ஆக உயர்த்தாத, இன் பிட்வீன் ஒரு நம்பர் வச்சுக்கோ, வேணா 33 வச்சுக்கோ அப்படின்னு மோடி கிட்ட இருந்து தொடர்ந்து தாக்கீதுகள் வருது. பேசுகிறார் YV Reddy பேசுகிறார், ஃபைனான்ஸ் கமிஷன் சேர்மன் மோடிக்கிட்டையும் இவர்கிட்டையும் பேசுகிறார். சுப்பிரமணியம் தான் அப்போ நெகோசியேட்டராக வர்றார் 3 பேர்கிட்டையும். ஒரு கட்டத்தில் பேச்சுவார்த்தை முடிஞ்சு மோடி போன பிறகு YV Reddy ரொம்ப கூலாக சுப்பிரமணியத்தை கூப்பிட்டு, அப்பா தம்பி அப்படின்னு இல்லையா, அப்பா go and tell your boss, போய் உன் முதலாளிகிட்ட சொல்லு, அவருக்கு இதை ஏற்றுக்கிறத தவிர வேறு வழியே இல்லைன்னு. அதனால தான் 42%ஆக உயருது. The government had to accept the finance commission's recommendations of 42%. இது அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ன சொல்கிறாங்க, we verified from an official was part of the 14th finance commission that there had been a delay in accepting the report and a conversation about potentially wrong. We corroborated with it another economist who at the time was working for the government and in the know of about things. இது குறித்து அறிந்த மற்ற 2 பேர்கிட்ட பேசி இது உண்மைதான், இந்த விஷயம் நடந்ததுன்றதை அவங்க கண்டுபிடிச்சாங்க.
It was conveyed that the government had the power to reject the report but not ask for it to be altered. ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அரசுக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அதை ஆல்டர் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாது. Only once in the past the federal government has rejected the main report of Finance Commission, and even then it went with the dissenting note that was part of the report. இதுக்கு முன்னால் ஒரே ஒரு தடவை தான் வந்து இதுக்கு முன்னால் ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்டை அந்த அரசு நிராகரிச்சிருக்கு. ஆனால் அப்போ கூட மாற்று கருத்து தெரிவித்த ஒரு அந்த ஒப்பீனியனோட தான் அது போயிருக்குது. It did not proffer its own devolution numbers, said the economist, who declined to be named as the discussions involved in the Prime Minister's office. அதாவது இந்த மாதிரி வந்து இதற்கு முன்னால் நடந்ததே கிடையாது அப்படின்னு. ஆனால் இவ்வளவும் பண்ணிட்டு இந்த உத்தம புருஷன் 56 இன்ச்சு மாமனிதர் பல்ட்டி அடித்து பார்லிமெண்ட்டில் பேசினார். But in parliament Modi hid his government's failed attempt to reduce the state share of revenues. He told the parliament on February 27, 2015, to strengthen the nation, we have to strengthen the states. There is a dispute among Finance Commission members. We could have taken advantage of that. We did not. But it is our commitment that states should be enriched, should be strengthened. We gave them 42% devolution. அவர் சொல்கிறாரு, அதே நாடாளுமன்றத்தில் பேசும்போது 2015 பிப்ரவரி 27 மோடி அப்படியே பல்ட்டி அடித்து, நாட்டை வலுப்படுத்த வேண்டுமென்றால் மாநிலங்கள் வலுவாக இருக்க வேண்டும். ஃபினான்ஸ் கமிஷன் உள்ளே இருக்க மெம்பர்ஸ் கிட்ட இது எவ்வளோ நிதியை மாநிலங்களுக்கு ஒதுக்கலான்னு ஒரு சர்ச்சை வந்தது. நாங்கள் நினச்சிருந்தா அந்த முரண்பாடை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் செய்யலை. எங்களுடைய வாக்குறுதி என்பது மாநிலங்களுக்கு நிறைய நிதியை கொடுப்பது என்பது, நிதி கமிஷனை வலுப்படுத்துவது என்பது. We gave them 42% devolution. இவர் கொடுக்கல, அவன் கொடுத்தான், ஆனால் அதை நான் கொடுத்தேன்றார். அடுத்த பாரத்தை he added, some states would not have a treasuries big enough to keep all this money. சில மாநில அரசுகளுக்கு இவ்வளோ பணத்தை வச்சுக்கிறதுக்கான கஜானா கூட பெரிய சைஸில் இல்லை அப்படின்னு மோடி பேசுகிறாரு. பிஜேபி மெம்பர்ஸ் அதை கைத்தட்டி சிரித்து வரவேற்கிறாங்க. ஸோ இது ஆனால் இதை வந்து எப்படி இவங்க சரி கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, but with smaller portion of the tax revenue, the government had to rehash the entire budget and ended up slashing allocations for several welfare schemes. Modi வந்து இந்த 32%லேருந்து அது 1% வேணால் உயர்த்தலாம், 33ஆ, ஆனால் 42ஆக உயர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நிதி ஃபினான்ஸ் கமிஷன் அதை ரிஜெக்ட் பண்ணிடுது. ரிஜெக்ட் பண்ண உடனே வேறு வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கிறாரு. ஆனால் ஏற்றுக்கிட்ட பிறகு ரெண்டே நாளில் பட்ஜெட் தாக்கல் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அவர் வந்து கம்ப்ளீட்டாக ரீஒர்க் பண்ணுறாங்க பட்ஜெட்டான அலோகேஷனை. அதில் நிறையா துறைகளுக்கான இதை வந்து நிதி ஒதுக்கீடை வந்து பாதியாக குறைக்கிறாங்க. அது ரொம்ப கொடுமையான விஷயம். அவர் சொல்கிறாரு PV Subramaniam, I still remember when we were cutting off women and child state subject 36,000 crores, making it 18,000 crores. பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்கான துறைக்கு ஒதுக்க வேண்டிய 36,000 கோடியை 18,000 கோடியாக நாங்கள் குறைத்தோம். He said in his speech, recounting how he and three other unnamed officials halved the allocation from minister which runs. இந்த துறை தான் பெண்களுக்கான பல நலத்திட்டங்களை, உணவு கொடுப்பது, குழந்தைகளுக்கு சூடான உணவு, மதிய உணவு கொடுப்பது, காலை உணவு கொடுப்பது, பேறுகால ப்ரெக்னென்ட் விமனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டிய நலத்திட்டங்கள், இது எல்லாத்தையும் பாதியாக நாங்கள் குறைச்சோம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறார். அதே மாதிரி வந்து while the numbers he rattled off were not precise, the government did significantly cut allocations by nearly half from 2 billion, பாதியாக குறைச்சாங்கன்ற. இதில் என்னென்னா, இந்த உண்மையை வெளியில் வராமல் மறைக்கிறதுக்கும் மோடி அரசு செய்த அட்டுழியங்கள். Attempt to cover the truth. Subramaniam's candid remarks stand out all the more because it is quite rare for government officials, particularly Modi administration, to be so forthcoming. Modi கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உண்மையை பேச மாட்டார்கள். பேசினால் என்ன விளைவு வரும் என்று தெரியும். ஆனால் இந்த அதிகாரி பேசியிருக்கிறார். ஓராண்டுக்கு முன்பு ஒரு செமினாரில் பேசியிருக்காரு. இப்போ அந்த செமினாரோட யூடியூப் வீடியோவை 500 பேர் பார்த்தான். அது இன்றைக்கி வெளியில் பரவி பிஎம் ஆஃபீஸுக்கு வந்து கேள்வி கேட்டவுடனே அந்த வீடியோவையே தூக்கிட்டானுங்க, அந்த ஆக்சஸே ஒழிச்சிட்டானுங்க. Speaking on the panel of the fiscal transparency, how honestly the government layouts its revenues and liability, Subramaniam said it would take a Hindenburg to delve into the country's accounts. A chuckle of acknowledgement rippled across the conference room. பேசும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய வருவாய் மற்றும் கடன் குறித்து அரசு எத்தகைய செய்திகளை வெளியிடுகிறது, எத்தகைய தரவுகளை கையில் வைத்திருக்கிறது, அந்த பாயிண்ட்டை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது சொல்கிறாரு, Subramaniam said it would take a Hindenburg to delve into the country's accounts. நாட்டின் நிதிநிலை மற்றும் கணக்கு வழக்குகளை குறித்து ஆராய்வதற்கு நமக்கு ஒரு ஹிண்டன்பர்க் தேவைப்படுகிறார். இப்படி அவர் சொன்னோன்னே a chuckle of acknowledgement rippled across the conference room. அந்த சிறிய அறைக்குள்ள அதிர்ச்சி அலைகள் பெருகின. The federal budget is covered in layers and layers of attempt to cover the truth, he said. அதாவது வந்து நம்முடைய மத்திய பட்ஜெட் என்பது உண்மையை மறைப்பதற்காக மேலும் மேலும் போர்வைகளை தன் மேல் போர்த்தி கொண்டிருக்கிறது. Analysis of budgets by the likes of JP Morgan and Citibank actually unveils the truth in what the real situation is, he said. உண்மையிலேயே நம்முடைய பட்ஜெட் பற்றி ஜேபி மோர்கன், சிட்டி பேங்க் போன்ற சர்வதேச நிதியங்களும் ஆராய்ச்சி அமைப்புகளும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் உண்மையை உலகுக்கு உணர்த்துவதாக இருக்கின்றன. நம்மை விட அவர்கள் உண்மையை உலகுக்கு அதிகமாக உணர்த்துகிறார்கள் நம்முடைய பட்ஜெட்டை பற்றி. He said, referring to how foreign banks and investors are more honest than domestic players in this analysis of government's accounts. அதாவது அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவின் நிதி கணக்கு வழக்குகள் குறித்து இந்தியர்கள், இந்திய அமைப்புகள் மேற்கொள்ளக்கூடிய அந்த ஆய்வுகளை விட வெளிநாட்டு வங்கிகளும் முதலீட்டாளர்களும் மேற்கொள்ளக்கூடிய ஆய்வுகள் நேர்மையானவையாக இருக்கின்றன. எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு புரிஞ்சுக்கலாம். இதை சொல்கிறவர் நித்தி ஆயோக்கோட சேர்பர்சன்,
பிரதமர் அலுவலகத்தில் former joint செக்ரட்டரியாக இருந்தவர்.
former joint secretary, Modi ஆஃபீஸில், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ஃபார்மர் ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தவர்.
One of the key concerns of domestic and international investors is the level of fiscal deficit the government carries at any given time. அதாவது வெளிநாட்டு மற்றும் அந்நிய உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்பது எந்த அளவுக்கு கடன்களை ஒவ்வொரு அரசும் வைத்திருக்கிறது என்பதுதான். ஏன்னா அதை பார்த்து தான் அவன் முதலீடுகளை மேற்கொள்வான். How much it is spending in excess of what it earns from taxes and other revenues. Unhealthy levels of fiscal deficits scare away investors and can lead to negative cascading effect on the economy. அதாவது ஆரோக்கியமற்ற அந்த கடன் சுமை, ஃபிஸ்கல் டெபிசிட்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் என்ன சொல்லணும், நல்ல வார்த்தை இருக்குது, நிதி பற்றாக்குறை, fiscal deficit, unhealthy levels of fiscal deficit வந்து வருவாய் பற்றாக்குறை, unhealthy levels of fiscal deficit முதலீட்டாளர்களை முதலீடு செய்யாமல் விலக்கி வைத்துவிடும், ஓட வைத்துவிடும்.
நிதி பற்றாக்குறை, வருவாய் பற்றாக்குறை.
Governments therefore try accounting tricks to meet their expense. அதனால் ஒவ்வொரு அரசும், இந்த அரசும் அந்த அரசும் இல்லை, எல்லா அரசுகளும், மத்திய மாநில அரசுகள் எல்லாரும் சொல்கிறாங்க, governments therefore try accounting tricks to meet their expenses from borrowing that can be kept out of budget documents. See, அதனால் வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய நிதிநிலை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதை வெளியுலகுக்கு காட்டுவதற்காக, ஏன்னா அப்போ தான் முதலீடுகள் வரும், முதலீட்டாளர்கள் வருவாங்க, கடன் வாங்குகிறார்கள். Governments therefore try accounting tricks to meet their expenses from borrowings that can be kept out of budget documents. இத்தகைய கடன்கள் வந்து பட்ஜெட்டுக்கு வெளியில் வைக்கப்படுது. அதற்கு பேர் ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்கிறாங்க. ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்கிறது ஒரு முக்கியமான டேர்ம், கேள்விப்பட்டிருப்பீங்க. Governments therefore try accounting tricks to meet their expenses from borrowings that can be kept out of budget documents, better known as off budget borrowing. ஒரு கவர்மெண்ட்டோட நிதிநிலை ஆரோக்கியமானதாக இருந்தால் தான் முதலீட்டாளர்கள் வருவார்கள். அப்படி நிதி நிலைமை ஆரோக்கியமாக இருக்குன்னா கடன் வந்து டாலரபிள் லெவலில் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே. ஆனால் கடன் வந்து எல்லா கவர்மெண்ட்டுக்குமே அளவுக்கு அதிகமாக போயிட்டு இருக்கும்பொழுது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக கவர்மெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பட்ஜெட்டுக்கு வெளியில் கடன் வாங்குறாங்க. அது தெரியாமல் இருக்குது.
கடன் வாங்கினதை கடன் கணக்கில் காட்டாம பட் உள்ள வர வருவாயா காட்டுறாங்க.
உள்ளே வர வருவாயை கட்டுறாங்க. அழகாக சொன்னீங்க. அதாவது வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் தன்னோட பட்ஜெட் வந்து ஒரு டாலரபிள் லெவலுக்குள்ளே கடனை வச்சுருந்தா தான் முதலீட்டாளர்கள் வருவார்கள் என்பதை நன்கு அறிந்திருக்கக்கூடிய காரணத்தால் செலவை குறைக்க முடியாது. அதே நேரத்தில் முதலீடு வரணும்னு போது வெளியில் பட்ஜெட்டுக்கு வெளியில் கடன் வாங்குவான். ஆனால் அதை கடனாக காட்டாமல் உள்ளுக்குள்ளே இருக்க வருவாயாக காட்டுவான். பட்ஜெட்டுக்கு வெளியில் கடன் வாங்குறது, that's call off budget borrowing. அதுதான் இங்கேயும் நடக்கக்கூடிய சிக்கல். ஆனால் இது வரமுறை இல்லாமல் அளவு கடந்து போயிருக்கிறது என்கிறார் இந்த சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியம், ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பதை சார்ந்து அதனுடைய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனி மனிதரும் கொடுக்கக்கூடிய அந்த நிதிகள் எப்படி மேலாண்மை செய்யப்படுகிறது என்பதிலிருந்து நம்ம எல்லோரும் அதற்கான அக்கௌண்டபிலிட்டியை, டிரான்ஸ்பரன்சியை கேட்க கடமைப்பட்டவர்கள். ஆனால் கேட்பதற்கான உரிமை நமக்கு இருக்கிறதா, லீகலாகவே அதை வரும் காலங்களில் முடக்கப் போகிறார்களா என்பதெல்லாம் நம்ம பின்னாடி தான் பார்க்கணும். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.